வணக்கம் நண்பர்களே, டாக்டர் பாலகிருஷ்ணன் கோவையிலிருந்து. திருமணம் என்பது வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியம். குழந்தை, பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி, உயர்கல்வி, வேலை, திருமணம். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. இந்த வேட்டையாடு விளையாடுல ஒரு அருமையான பாட்டு இருக்கு. நான் ராத்திரி தூங்கும்போது உன் மூஞ்சியை பார்த்துட்டு தான் தூங்கணும், காலையில் நான் எந்திரிக்கும் போது உன் மூஞ்சியை தான் பார்க்கணும் அப்படின்னு இருக்கு. அந்த சென்டென்ஸ் வந்து எனக்கு சரியாக தெரியவில்லை. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு, உண்மைகள் சொல்வேன் ஸ்ருதியோடு லயம் போலவே. எப்படி அருமையான பாட்டு. இந்த மாதிரி திருமணத்துக்கு வந்து நிறைய பாடல்கள். வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. எப்படி அருமையான பாட்டு. இந்த மாதிரி வாழ்க்கையில் திருமணங்கிறது முக்கியங்க. இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று, கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஏஹே ஓஹோ லலா. இந்த மாதிரி கல்யாணத்தை பற்றி பேசுறதுனா வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க. எப்பங்க திருமணம் நடக்கும், பெண்ணு எப்படிங்க இருப்பாங்க, எந்த பக்கத்துலேருந்து வருவாங்க, கருப்பா செவப்பா, படித்தவங்களா படிக்காதவங்களா, வேலைக்கு போகிறவங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். திருமணம் ஆகிற வர பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் ஆகலையேன்னு இருக்கும். ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏண்டா ஆச்சு அப்படின்னு இருக்கும். இதுதான் திருமண வாழ்க்கை. கல்யாணம் முடிஞ்ச ஒரு நாள்லேயே டைவர்ஸ், 2 நாளில் டைவர்ஸ், ஒரு மாதத்தில் டைவர்ஸ், 2 வருஷத்தில் டைவர்ஸ். உன் வழியும் என் வழியும் ஒத்து வராது, நான் தான் எச்சா சம்பாதிக்கிறேன். இப்போ ஒரு ரீசெண்டாக ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணமான அன்னைக்கு நைட்டே அந்த பொண்ணுக்கு ஃபிட்ஸ் வந்துருச்சான், மறுநாளே டைவர்ஸ். சரிங்க, ரைட், ஓகே. எப்போங்க எனக்கு கல்யாணம் நடக்கும்?
கோச்சார குரு டிரான்சிட்டில் வர்ற குரு ஜனனகால சுக்கிரனை, ஆனால் ஆண் ஜாதகமாக இருந்தால் ஜனனகால சுக்கிரனை பார்க்கின்ற பொழுதும், பெண் ஜாதகமாக இருந்தால் ஜனனகால செவ்வாய் குரு தன் பார்வையால் பார்க்கின்ற பொழுதும் திருமணம் நடக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து எல்லாரும் சொல்லக்கூடியது. ரெண்டாம் அதிபதியோட திசையில் புத்தியில் நடக்கும்னு சொல்லுவாங்க. நாலாம் அதிபதியோட திசை புத்தியில் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஏழாம் அதிபதியோட திசை புத்தியில் நடக்கும்னு சொல்லுவாங்க. 11ஆம் அதிபதியோட திசை புத்தியில் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஜெய்மினி மகரிஷி என்ன சொல்றாருன்னா, ஆத்மகாரகனுடைய தசா புக்தி அந்த சூட்சுமத்தை நடக்கும்னு சொல்லி ஜெய்மினி மகரிஷி சொல்றாரு. லேட்டஸ்ட் என்னுடைய என்னது என்ன அப்படின்னா, கோச்சகார குரு வந்து உங்க ஹாரஸ்கோப்ல ஏழாம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை கிராஸ் செய்யறப்ப வந்து திருமணம் நடக்கும். அதே ஏழாம் அதிபதி நவாம்சத்தில் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டை வந்து கோச்சார குரு டிரான்சிட்ல கிராஸ் பண்றப்போ திருமணம் நடக்கும். இது வந்து உங்களுடைய ஹாரஸ்கோப் வந்து செக் பண்ணி பாருங்க. எல்லாமே நம்ம ஆய்வு செய்து பார்த்தா தான் தெரியும். எல்லாமே 90% தான் பொருந்தி வரும். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜெய்மினி மகரிஷி சொன்னபடி புதன் தான் வந்து ஆத்மகாரகன். அந்த ஆத்மகாரனோட திசையில தான் சரி புத்தியில தான் எனக்கு வந்து திருமணம் நடந்தது. சரிங்களா? இப்போ நான் வந்து 10% வந்து decided by karma and God. I am equal to God but I am not God. சரிங்களா? AME is equal to BE but it is not BE. அந்த மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன். உங்களுக்கு astrology, prediction, remedies, astrology, basic astrology, higher education படிக்கணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணலாம். 9952615649. Thank you.